தமிழருக்குரிய சுயநிர்ணய உரிமையை ஏற்று அதுக்கு ஏற்ப தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, அதனுடைய இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமை அடையாது என்ற உண்மையை சிங்கள மக்களுக்கு, தெற்கில வாழ்கிற மக்களுக்கு வந்து நேர்மையாக சொல்ல வேணும் என்று நாங்கள் நாங்கள் பொறுப்போடு வந்து அவரிடம் வந்து கூற விரும்புகின்றோம். அந்த நேர்மையான பயணத்துக்கு, அந்த பயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது நாடை பிரிக்கிறதாக அமையாது என்ற உத்தரவாதத்தையும் வந்து அவர் எங்கள் சார்பாக வந்து கொடுக்கலாம். ஆனால் தமிழருடைய உரிமையை மறுத்து இந்த நாடு எந்த விதத்திலையும் பிரச்சனைப்படாமல் வந்து முன்னுக்கு போகலாம் என்ற கருதி அவர் செயல்பட்டால் உண்மை வந்து அதுக்கு நேர்மாறாகத்தான் நடைபெறும் என்றது வந்து எழுபத்தஞ்சு வருஷம் வந்து இன்றைக்கு நிரூபிக்கிறதுக்கு வந்து சாட்சியமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க சரியாக விளங்கிக் கொள்ள வேணும். தெற்கிலே எந்தளவு தூரத்துக்கு ஒரு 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 மாற்றத்தை தெற்கிலே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கிறோமோ, வடகிழக்கில் வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒரு பயங்கரவாதத்துக்கு வந்து அரசு பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுத்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமாக முகம் கொடுத்து கொண்டு வந்திருக்கிற மக்கள் எத்தனையோ சவால்கள் இருக்க வந்து இன்றைக்கும் இன்றைக்கும் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்ற விடயத்தில் மிக உறுதியாக இருக்கினம் இருக்கினம் அவர்களை உள்வாங்காமல், அவர்களுடைய உரிமைகளை உள்வாங்காமல் அங்கீகரிக்காமல் இந்த மாற்றம் நடைபெறாத என்ற செய்தியை சரியான வகையில் விளங்கி கொண்டு இந்த ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அவர் கடந்த காலங்களில் வந்து வலியுறுத்துகிற விடயங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு இடைக்கால அறிக்கை போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் விட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய சுயநிர்ணய உரிமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சமஷ்டி, ஒரு வெளிப்படையாகவே ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கின ஒரு பாதையிலே அவர் இறங்க வேணும் என்று நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு விசேஷமாக வடகிழக்கில் வாழ் மக்களுடைய வழங்கியிருக்கின்ற அவர்களுடைய ஆணைக்கு பிறகு உரிமையோட வந்து நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டு அவர் நேர்மையாக முன்னெடுத்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்படி ஒரு செயற்பாட்டுக்கு வந்து அஹ், அஹ், ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் இதுக்கு முதலும் வந்த பல தடவைகள் வந்து அஹ், இந்த அஹ், வே- இந்த தேர்தலுக்கு முன்பதாக நாங்கள் பகிஷ்கரிப்பு என்ற கோட்பாடை முன் வச்சிருந்தாலும் கூட இந்த வேட்பாளர்கள் சரியான வகையில் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு போகிறதுக்கு வந்து முன் வந்திருந்தால் வந்து நாங்கள் அந்த பகிஷ்கரிப்பை மறுசீர்பரி அஹ், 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 ம- மறுபரிசீலனை செய்திருப்போம் என்ற கருத்தையும் வந்து நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். அந்த வகையில் தான் நாங்கள் தி- மீண்டும் சொல்லுகின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.